Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் ஸ்பைசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுனால பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் தேர்தல் களம் வந்து ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிலும் திமுக தலைவர் Stalin வந்து தன்னோட தேர்தல் பணிகளை ரொம்ப வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து நேற்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் யாரெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செஞ்சாங்களோ அவங்க எல்லாத்தையும் நேர்காணலுக்கு அழைச்சிருக்காங்க. திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதி இறந்த பிறகு நடக்கும் முதல் நேர்காணல் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு வந்து இதுல கலந்துக்கிட்டாங்க. இதுல விருப்ப மனு தாக்கல் செஞ்ச அனைவருக்கிட்டுமே ஒரே நாள்ல வந்து Stalin வந்து நேர்காணல முடிச்சு வச்சு அசத்தி இருக்காரு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் நாற்பது தொகுதிகளில் இருபது தொகுதிகளில் வந்து திமுக வந்து போட்டியிட போறாங்களாம். மற்ற இருபது தொகுதியில வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஒதுக்கி இருக்காங்க. இதுல எந்த இருபது தொகுதி வந்து திமுகவுக்கு அப்படிங்கிறது அறிவிக்கப்படாத காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் நாற்பது தொகுதிகளுக்கும் சேர்த்து வந்து திமுகவினர் வந்து தங்களோட விருப்ப மனுவை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல ஈரோடு தொகுதியில போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செஞ்ச திமுகவினர் அனைத்து அனைவருமே வந்து ஒன்றாக அழைத்து பேசிய திமுக தலைவர் Stalin வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஈரோட்டில் வந்து மதிமுகவோட வைகோ வந்து போட்டியிட போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் வந்து நம்ம கட்சி சின்னமான உதயசூரியன்ல தான் போட்டியிட போறாரு அப்படின்னு வந்து அவங்க கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த செய்தி பிடிக்காத ஈரோடு திமுக நிர்வாகிகள் வந்து மௌனமா நின்னாங்களாம். அவங்க கிட்ட திமுக தலைவர் Stalin இதுவும் நம்ம தொகுதி தான், இதுல நீங்க தான் நினைச்சு வேலை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்களாம். இருந்தாலும் Stalin ஓட அந்த வார்த்தை வந்து அவங்க யாரையுமே வந்து பெரிய அளவுல மகிழ்ச்சியை ஏற்படுத்தலை அப்படின்னு வந்து திமுக நிர்வாகிகள் வந்து எல்லாமே சொல்றாங்க. திமுக தலைவர் Stalin இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக வேட்பாளர் செல்வகுமார் சின்னையன் தான் வந்து இங்க வந்து வெற்றி பெற்றிருந்தாரு. ஈரோடு தொகுதியில போட்டியிட்ட அவர் வந்து மொத்தம் நாலு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றாரு. இரண்டாவது இடத்துல யார் இருந்தாங்க அப்படின்னா மதிமுக வேட்பாளரான கணேசமூர்த்தி, இவர் தான் வந்து இரண்டாவது இடத்துல இருந்தாரு. மதிமுகவுக்கு ஈரோட்டுல செல்வாக்கு அதிகமா இருக்கு, அதனாலதான் அவங்க வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. மூன்றாவது இடத்துல பாத்தீங்க அப்படின்னா திமுக வேட்பாளரான பவித்திரவள்ளி வந்து இருந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூத்தி அறுபது வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்துல இருந்திருக்காங்க. ஈரோடு தொகுதியில வந்து திமுகவுக்கு சமமான ஓட்டு வந்து மதிமுகவுக்கு இருக்கிற காரணத்தினாலதான் அங்க வந்து அவங்க வைகோவை நிப்பாட்ட போறாங்களாம். மதிமுக மற்றும் திமுக இவங்க இரண்டு பேர்த்தோட ஓட்டு வந்து ஒன்று சேர்ந்தா கண்டிப்பா அதிமுக வந்து அந்த தொகுதியில தோக்கடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானோட தான் வந்து Stalin வந்து இந்த தொகுதியை மதிமுகவுக்கு ஒதுக்கி இருக்காங்க. இருந்தாலும் மதிமுக வந்து உதயசூரியன் சின்னத்துல தான் வந்து போட்டியிட போறாங்களாம். அதே போல கொங்கு நாட்டு பகுதியைச் சேர்ந்த நாமக்கல் தொகுதிக்கு வந்து கொங்கு நாட்டு மக்கள் தேசிய கழகத்தைச் சேர்ந்த ஈஸ்வரனை வந்து போட்டியிட வைக்க போறாங்களாம். அவங்களுக்கு வந்து ஈரோடுல மதிமுக திமுக சின்னத்துல போட்டியிடுறது போலவே இவங்களும் வந்து திமுக சின்னத்துல தான் போட்டியிடணும் அப்படின்னு வந்து அறிவுறுத்திருக்காங்களாம். Stalin வந்து இது போல மாஸ்டர் பிளான் போட்டு தான் அவங்களாம் வந்து அந்தந்த தொகுதியில வந்து களம் இறக்குறாங்க. இருந்தாலும் இது வந்து அந்த உள்ளூர்ல இருக்கிற திமுக நிர்வாகிகளுக்கு வந்து பிடிக்கலையா. ஏன் அப்படின்னா எங்க தொகுதியில வந்து திமுக தான் வலுவா இருக்கு, அதனால திமுக ஆள தான் நிப்பாட்டணும் அப்படின்னு அவங்க வந்து கருத்தை முன்வைக்கிறாங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.